அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு மிகுந்த திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பணியிடத்துல சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கலாம். குடும்ப சுப நிகழ்ச்சி குறித்து உங்க துணையிடத்துல திட்டமிடுவீங்க. இதனால் நீங்கள் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. நீங்கள் பணம் சேமிக்கும் நிலையில இருப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பிரார்த்தனையில ஈடுபடுவது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதனால உங்களுடைய பணிகளை முழு அளவுல உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்க துணையிடத்துல தகவல் தொடர்புல பிரச்சனைகள் காணப்படலாம். தகவல் தொடர்பு திறமைகளை வளர்த்து கொள்வதும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் வேறுபாட்டை நீக்க உதவும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற பொறுப்புகள் காரணமாக இன்று செலவுகள் அதிகமாக இருக்கலாம். கால்வலி மற்றும் கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்களை வருத்தி கொள்வதை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்க திறமையாக ஆற்ற வேண்டும். பணியில் உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது நல்லது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல சண்டைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்க கடன் வாங்க நேரிடலாம். பல் தொற்று ஏற்படுவதற்காக வாய்ப்பு இருக்கு. உணவு வகைகளை நீங்க தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தலை சுற்றல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு சமநிலைப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உறுதியுடன் செயல்பட்டால் எளிமையாக பணியாற்றலாம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. உங்க துணையிடத்துல அன்பாக இருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவுல அன்பு மலரக்கூடியதாக இருக்கு. இன்று உங்க துணையிடத்துல திடமான நம்பிக்கை காணப்படும்.
நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்களுடைய முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலம் இன்று பணவரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தெளிவான மனதும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் அமைதியுடன் இருப்பீங்க. இன்று உங்களுக்கு நம்பிக்கை உணர்வுடன் இருக்கக்கூடியதாகும். அனுசரணையான போக்கு காணக்கூடியதாக இருக்கு. இன்று உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக ஆற்றுவீங்க. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தனி திறமையை வெளிப்படுத்துவீங்க. இது வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் துணையிடத்துல நீங்கள் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கம் வளரக்கூடியதாக இருக்கு. பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீங்க. இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, பதட்டம் காரணமாக எதிர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகள் காரணமாக உங்களுக்கு நேரம் அதிகம் செலவாகும். உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாமல் இருக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. இன்று உங்களுடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வது சிறந்தது. உணவு பூர்வமாக பிரச்சனைகள் வார்த்தைகள் உங்களுக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கு. அதிக செலவுகள் காணப்படும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தலைவலி போன்ற சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் எழலாம். தெய்வீக இசை கேட்பது, தியானம் மேற்கொள்வதன் மூலம் சிறந்த ஒரு பலன்களை பெற முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படும். இன்றைய செயல்களை கையாள நீங்கள் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இது உங்கள் சுய முயற்சியை சார்ந்ததாக இருக்கு. அதிக பணிகள் காணப்படலாம். நல்ல பலன்கள் அடைய நீங்கள் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டியது முக்கியம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட இந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்வது நல்லது. பணப்புழக்கம் இன்று குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மகிழ்ச்சியுடனும் உறுதியுடனும் உங்களுடைய செயல்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. முக்கியமான முடிவுகள் இன்று நன்மை அளிக்கும் வகையில் இருக்கு. உங்களுடைய பணிக்கு சிறந்த பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் வெளிப்பாட்டை நீங்கள் உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நம்பிக்கையான உணர்வுகளை உங்கள் துணையிடத்துல பக்குவமான புரிந்துணர்வையும் உணர்வீங்க.
மனதில் ஆழ்ந்த ஒரு அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. இன்று பணம் காணக்கூடியதாக இருக்கு. வங்கியில பணத்தை சிறப்பாக நீங்க பராமரிக்கலாம். இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று கட்டுப்பாட்டை மீறும் சூழல் உங்களுக்கு காணப்படலாம். என்றாலுமே நீங்கள் அதிலிருந்து நன்மை பெற முயற்சிப்பீங்க. உறுதியும் திட்டமிடலும் உங்களுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் எளிதாக முடிக்க முயலாது. அது மட்டும் இல்லாமல் பாதி உங்களுக்கு முடிக்க முடியாத நிலைமையில் இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் சிறிது கடுமையாக உழைக்க வேண்டும். தேவையற்ற மனக்குழப்பம் உங்களை பாதிக்கும். இதனால் மகிழ்ச்சியான உறவை அனுபவிக்க இயலாது. அஜாக்கிரதை காரணமாக நீங்கள் பணம் இழக்க நேரிடலாம். தவறான முடிவுகள் மற்றும் முதலீடுகளால் நஷ்டம் ஏற்படும். இன்று கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடல் உபாதையின் காரணமாக பிரச்சனைகள் ஏற்படலாம். பதட்டத்தை தவிர்க்கவும் பிரார்த்தனைகள் மேற்கொள்வதும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. தேவையற்ற மனக்குழப்பம் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும். உங்களுடைய செயல்களில் மந்த நிலை காணப்படலாம். இன்று நீங்கள் திறமையாக பணியாற்ற இயலாது. இது உங்களுக்கு உங்களுடைய பொறுப்புகளை முடிக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல இனிமையான உறவு காணப்படாது. தேவையற்ற காரணங்களுக்காக வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிதி நிலைமை சுமாராக இருக்கு. வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை பராமரிக்க கட்டுப்பாட்டை நீங்க இழப்பீங்க. கால் மற்றும் தொடை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆற்றல் மற்றும் ஆரோக்கிய குறைவு காரணமாக சோர்வு ஏற்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பதட்டமான ஒரு நாளாக இருக்கு. இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நீங்கள் பிறரால் தவிர்க்கப்படுவது போல உணர்வீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கடுமையாக உழைத்தாலும் மகிழ்ச்சி காணப்படாது. மனக்குழப்பங்கள் காரணமாக உங்க துணையிடத்துல உறவு பாதிக்கும் வகையில நீங்க நடந்து கொள்வீங்க. புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. திடீர் பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு உள்ளது. அதனை சமாளிக்க இயலாத காரணத்தால இன்று நீங்கள் சற்று ஏமாற்றம் அடைவீங்க. பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். முதுகு விறைப்பு மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எளிதில் சோர்வடைவீங்க. ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கு. உறுதியுடனும் செயல்படுவீங்க. இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியில் உங்களுடைய வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வீங்க. திறமையாக செயலாற்றுவதன் மூலம் இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்க துணையிடத்துல இணக்கமான உறவு காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு வளரக்கூடியதாக இருக்கு. நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. சேமிப்பதற்கும் முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது.
இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.